Saregamapa புகழ் அசானிக்கு மிக பிரம்மாண்டமான முறையில் கிளிநொச்சியில வந்து ஒரு பெரிய ஒரு கௌரவிப்பு நிகழ்வு நடந்திருக்கின்றது. இதுல நிறைய பேருடைய கேள்வி, ஏன் கில்மிஷாவுக்கு அப்ப செய்யல, கிளிநொச்சியில கூப்பிட்டு ஏன் கில்மிஷாக்கு செய்யாமல் தனியாக அசானிக்கு மட்டும் செய்திருக்கிறார்கள் என்கின்ற நிறைய கேள்விகள் வந்து தற்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இது இந்த ஒரு விடயம் தொடர்பாக நாங்கள் முற்றுமுழுதாகவுமே இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், அசானி கில்மிஷா ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் நடைபெற்ற சரிகமபா லிட்டில் சாம்ப்ஸ் நிகழ்ச்சியினுடைய டைட்டில் வின்னராக கில்மிஷா அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். தங்களினுடைய வரலாற்றை அங்கு மாற்றி அமைத்ததன் காரணமாக, அதாவது மலையகத்திலிருந்து சென்று அவர் ஒரு தங்களுடைய நாட்டு மக்களுக்கான, தன்னுடைய இன மக்களுக்கான ஒரு விடுதலையை தேடி கொடுத்த மாதிரியாக அந்த சிறுமியை பெரும்பான்மையான மக்கள் வந்து பார்த்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த சிறுமி வெற்றி பெறாவிட்டாலும், போட்டியில் வெற்றி பெறாவிட்டாலும் அனைத்து தமிழர்களினுடைய இதயத்தையுமே வென்று விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது இருவருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாட்கள்ல நாட்டுக்கு வந்திருந்தார்கள். அசானி வந்து முன்னதாகவே வந்து விட்டார். கில்மிஷா வந்து நேற்றைக்கு முந்தைய தினம் வந்து வருகை தந்திருந்தார், இருபத்தி எட்டாம் தேதி. அப்ப இப்படி இருக்கின்ற பொழுது இந்த இரண்டு பேருக்குமான வரவேற்புகளுமே வந்து பிரம்மாண்டமாக இருந்தது. அதாவது அசானிக்குமே வீடு வரைக்கும் ஒரு திறந்த வெளி வாகனத்துல வந்து கொண்டு சென்று அவரை கௌரவித்தார்கள். அதன் பிறகாக அவருடைய பாடசாலையிலே கௌரவிப்பு நடைபெற்றது. கில்மிஷாவுக்கு வந்து அதை விட சற்று அதிகமாகத்தான் பிரம்மாண்டமாக இருந்தது அவருடைய வரவேற்பு நிகழ்வுகள். அப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய தினம் வந்து கிளிநொச்சியில மலையகம் இருநூறு என்கின்ற ஒரு துணைப்பொருள்ல வந்து ஒரு கௌரவிப்பு நிகழ்வு நட நடக்கின்றது. அதுல வந்து அசானிக்கும் கில்மிஷாவுக்கும் சேர்த்தே தான் அந்த கௌரவிப்பு நிகழ்வு நடைபெறும் என்று சொல்லப்பட்டிருந்த நிலைமையில அசானிக்கு மட்டும்தான் இன்றைக்கு வந்து கௌரவிப்பு நடைபெற்றிருக்கின்றது. அங்கு கில்மிஷா இல்லை. இதனால வந்து நிறைய பேருக்கு கேள்வி, ஏன் கில்மிஷா வரையில கில்மிஷா வரையில என்னதான் இருந்தாலும் கில்மிஷாவையும் கூப்பிட்டு அங்க கௌரவித்திருக்கலாமே அப்படி என்கிற நிறைய கேள்விகள் வந்து போய்கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது சரி, உண்மையிலேயே என்னதான் ஆச்சு, ஏன் இவர்கள் வந்து கிளிநொச்சியில் இருக்கக்கூடியவர்கள் மலையகத்தை சேர்ந்த ஒரு சிறுமியை இங்கு அழைத்து அவரை கௌரவிக்கின்றார்கள், ஆனால் அருகில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய கில்மிஷாவை ஏன் கூப்பிடவில்லை என்கின்ற விவாதங்கள் வந்து சென்று கொண்டிருக்கின்றது. இதுக்கு பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே சொல்ல போனால் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியினுடைய ஒழுங்கமைப்புகள் எப்படி இருந்தா இந்த இருவரையும் கூப்பிட்டு அங்க வந்து கௌரவிப்பது தான் ஒரு முறையாக இருந்தது. ஆனாலும் ஒரு திடீர் திட்டம், அதாவது கொழும்புல நடைபெறக்கூடிய ஒரு இசை நிகழ்ச்சிக்கு வந்து கில்மிஷா அவர்கள் பாடுவதற்காக சென்றிருக்கின்றார். அதன் காரணமாகத்தான் அவரால் அந்த ஒரு கௌரவிப்பு நிகழ்வில் பங்கு பெற்ற முடியவில்லை. எந்த ஒரு நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா மலையகம் இருநூறு என்கின்ற துணைப்பொருள்ல அந்த மலையக வாழ் மக்களினுடைய கஷ்டங்கள் இருநூறு வருடங்களுக்கு முன்னதாக இலங்கைக்கு வந்ததுல இருந்து இத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசி அந்த நிகழ்ச்சியில வந்து நிறையவே அரசியல் பிரமுகர்களும் வந்து இணைந்திருந்தார்கள். அது மட்டுமின்றி இறந்து போன அரசியல் தலைவர்கள் ஒரு சிலருக்கான மரியாதைகளும் செலுத்தப்பட்டது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இரண்டு தினங்களுக்கு முதல் இறந்து போன கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்குமான ஒரு மரியாதையும் அங்கு செலுத்தப்பட்டிருந்தது. நிச்சயமாக கேப்டன் என்று சொல்லுகின்ற பொழுது அவரை யாராலுமே மறக்க முடியாது, யாராலே யாருமே அவரை வெறுக்கவும் முடியாது. அப்படி ஒரு உன்னதமான மனிதர். அவருக்குமே இந்த ஒரு நேரத்தில் நான் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது சொல்றது கூட எங்களுக்கெல்லாம் தகுதி இருக்கான்றது தெரியலை. ஏன்னா அவ்வளோத்துக்கு ஒரு உயர்ந்த மனிதர் அவர். குறிப்பாக சொல்லப்போனால் இலங்கை மக்களுக்காக தன்னுடைய குரலை கொடுத்த ஒரு மனிதர். நிச்சயமாக அவரினுடைய உடல் இந்த ஒரு பூமியில, உயிர் இந்த பூமியில இல்லாவிட்டாலும் அவரினுடைய நினைவுகள் எப்பொழுதுமே எல்லாருக்குள்ளேயுமே வாழ்ந்து கொண்டிருக்கும் என்றதுதான் உண்மை. ஸோ இந்த ஒரு காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.